முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு பிரதோஷம், புரட்டாசி மாத தேய்பிறை பிரதோஷம் நாளை வருகிறது. எப்படி சிவபெருமானை நாம் வழிபடுவது என்பதை பற்றி பார்க்கலாம் வாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் வரும் சுக்கிரவார பிரதோஷ நாள் செப்டம்பர் பத்தொம்போது வெள்ளிக்கிழமை ஆகும். அதாவது நாளை அன்று பிரதோஷ விரதம் அனுசரிக்கப்படும். புரட்டாசி மாதம் செப்டம்பர் பதினேழாம் தேதி தொடங்கி அக்டோபர் பதினேழு தேதி வரை நீடிக்கும். விளக்கம்: பிரதோஷம் என்பது சிவபெருமானை வழிபடும் சிறப்பு வாய்ந்த நாள். சுக்கிரவார பிரதோஷம் என்பது வெள்ளிக்கிழமையில் வரும் பிரதோஷம் ஆகும். புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமாக கருதப்படுவதோடு இந்த மாதத்தில் வரும் பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பிரதோஷ காலம் என்பது சூரியன் மறையும் நேரத்திற்கு முன்னே மற்றும் மறைந்த பிறகு வரும் நான்கு முப்பது மணி முதல் ஏழு மணி வரையிலான காலமாகும். இந்த நாளில் சிவபெருமானை வணங்குவதன் மூலம் தடைகளை நீக்கி நன்மைகளை பெறலாம். பிரதோஷம் என்பது நம்முடைய கர்ம வினைகளையும். பிரதோஷ விரத வழிபாடு. விரத உறுதி. புரட்டாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்ததும் நீராடி சிவபெருமானை மனதில் நினைத்து விரத உறுதி மேற்கொள்ளுங்கள். மந்திர ஜபம். நாள் முழுவதும் மனதில் ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய் என்ற மந்திரத்தை உச்சரிக்கலாம். பூஜை ஏற்பாடுகள். மாலை பிரதோஷ பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் சேகரித்து ஓரிடத்தில் வைக்கவும். அபிஷேகம். சிவலிங்கத்திற்கு தூப நீர், பசும்பால் மற்றும் மீண்டும் தூய நீர் கொண்டு அபிஷேகம் செய்யவும். தீபம் ஏற்றுதல். சிவபெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். வழிபாட்டு நேரம் பத்தொம்போது செப்டம்பர் நாளை வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணி இருபத்தோரு நிமிடத்திலிருந்து இரவு எட்டு மணி நாற்பத்தி மூணு நிமிடம் வரை பிரதோஷ பூஜை செய்யலாம். இதுதான் நாம் பிரதோஷ காலத்தில் வழிபடும் முறைகளை பற்றி தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.